திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நாநூற்று ஒன்று, திரு ஆலவாய் காண்டம், மண் சுமந்த படலம் பகுதி பதினெட்டு. திருவாசகத்தின் பெருமைகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். திருவாசகத்திற்கு என்று அமைந்த சிறப்பு பாயிரம் ஒன்று உள்ளது. தொல்லை இரும் பிறவி சூழும் தழை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன் என்பது நேரிசை வெண்பா திருவாசகச் சிறப்பு பாயிரம். இதனை எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன் தொல்லை இரும்பிறவிச் சூழும் தழை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியது என்று அன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லை மறுவா என்பது முடிவு பெறாத, நெறி அளிக்கும் என்பது அது வீட்டின்ப நெறியை தருகின்ற, முக்தி இன்பத்தை தருகின்ற என்று பொருள். அப்படி முடிவு பெறாத முக்தி இன்பத்தை, முக்தி இன்ப நெறியை தருகின்ற வாதவூர் எம்கோன், திருவாதவூரின் கண்ணே திரு அவதாரம் செய்த எங்கள் தலைவனாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகம் என்னும் தேன், சுவாமிகள் பாடியருளிய திருவாசகம் என்று கூறப்படுகின்ற தேன் அது என்ன செய்யும் என்றால் தொல்லை இரும் பிறவி சூழும் தழை நீக்கி, உயிர்களுக்கு தொன்று தொட்டு நிகழ்கின்ற எண்ணிறந்த பிறப்பு இறப்புகளை சோர்ந்து வருகின்ற மும்மலக் கட்டுக்களையும் நீக்கி ஒழித்து அல்லல் அறுத்து உலகிலே பிறத்தற்கு ஹேதுவாகிய ஐம்புலன் அந்தக்கரணங்களால் உண்டாகும் அறிவு அறியாமைகளை முற்றிலும் களைந்து மெய் உணர்வினை தந்து ஆனந்தம் ஆக்கியதே, பேரின்பத்தை உண்டாக்கியது எது என்றால் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடியருளிய திருவாசகம் என்னும் தேன். எல்லை மறுவா நெறி என்பது நுகரும் தோறும் நுகரும் தோறும் புதிது புதிதாய் விளைகின்ற முடிவில்லாத முக்தி இன்ப நெறியை உணர்த்துகின்றது. பேரின்பம் ஓர் எல்லைக்கு உள் அமையாது புதிது புதிதாய் விளைதலால் எல்லை மறுவா நெறி என்றார். எம் கோன் என்பது எங்களைப் போன்ற அடியார்களை ஆட்கொண்ட தலைவன் திருவாதவூரடிகள் பெருமான் என்று பொருள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சிவபெருமானால் அடிமையாக ஆட்கொள்ளப்பட்டு பேரின்பம் அருளப்பெற்ற பெரியவர். எனவே அவ்வாறு சிவபெருமானால் ஆட்கொள்ளப் பெறாத அடியவர்கள் யாவரும் தாங்கள் சிவபெருமானுக்கு அடிமை பொருளாய் இருக்கும் இயல்பினை உணர்ந்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை தங்கள் தலைவனாக கொண்டு வணங்குவது. அப்படி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை தங்கள் தலைவனாக கொண்டு வணங்குகின்ற அடியவர்கள் வீட்டின்ப நெறியை அடைவதற்கு வழியாக இருப்பது. அதனை கருத்தில் வைத்து வாதவூர் எம்கோன் என்று அருளினார் இந்த திருப்பாடலிலே. இனி வரும் அடியார்கள் எல்லோரும் உலகில் என்றும் நின்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளிச் செய்த திருவாசகத்தை ஓதி உய்வார்கள். எனவே எல்லை மறுவா நெறி அளித்த வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்று வருங்கால பொருள்பட கூறினார் இந்த திருப்பாடலிலே. சிவபெருமானுக்கு அடிமை ஆகாதவர்கள் சிவபெருமானுக்கு அடிமை ஆனவர்களை வழிபட்டு முக்தி பெறுவது என்பது சைவ சித்தாந்த மரபு. இந்த மரபு எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தம்முடைய தனி குறுந்தொகை தேவாரத்திலே அருளியிருக்கின்றார். ஆளாகார் ஆளானாரை அடைந்து உய்யார் என்று இறங்கி கூறி அருளியிருப்பதை நாம் காண்கின்றோம். எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்றதனால் இந்த நூலை செய்தவரினுடைய பெயர் மற்றும் நூலின் சிறப்பு கூறப்பட்டன. இத்துணை சிறப்பு வாய்ந்த நம் வாதவூர் அடிகள் பெருமானால் கூறப்பட்ட திருவாசக நூலானது அதனை ஓதி உணரும் பக்குவர்களுக்கு தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்குதல் நிச்சயம் என்பது இந்த திருப்பாடலிலே வலியுறுத்தி காட்டப்படுகின்றது. திருவாசகம் என்னும் தேன், இதிலே திரு என்பது அருள், அதாவது தன்னை சேர்ந்தாரை பிணிக்கும் தகைமை உடையது. திருவாசகம் என்பது அருள் விளங்கும் சொற்களால் அமைந்த நூலை குறிக்கின்றது அன்மொழி தொகையாக. தேன் அதனை உண்பவர் நாவிற்கு இனிய சுவையை தருவதாகவும் அவரிடத்தில் இருக்கின்ற நோய்க்கு மருந்தாகவும் உதவுதல் போல திருவாசக நூலானது அதனை உணர்ந்து உள்ளவாறு உணர்ந்து ஓதுபவர்க்கும் கேட்பவருக்கும் இன்பம் தருவதாகவும் அவர்களின் பிறவி பிணிக்கு மருந்தாகவும் இருப்பதால் திருவாசகம் தேனோடு உருவகம் செய்யப்பட்டது. தொல்லை இரும் பிறவி என்பது மும்மலங்கள் அனாதியாயிருப்பதால் அவற்றை பற்றி உயிர்களுக்கு வரும் பிறவிகளும் தொன்று தொட்டு நிகழ்வதால் அப்பிறவியை தொல்லை பிறவி என்றும், இந்த பிறவி கடத்தற்கு அரியது, அதோடு எண்ணற்ற பிறவிகளாக இருப்பதால் அதனை இரும் பிறவி என்றும் கூறியருளினார். சூழும் தழை, இதிலே தழை என்பது கட்டு, அது இங்கே ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலக்கட்டுக்களை குறிக்கின்றது. பிறவி உள்ளவரையும் மும்மலக்கட்டுகளும் இருக்கின்றன. எனவே பிறவி சூழும் தழை என்றார். இந்த தழை பிறப்பையும் இறப்பையும் சேர்ந்து வருவதால் பிறப்பினோடு இறப்பினையும் சேர்த்து உரை சொல்லப்பட்டது. இனி அல்லல் அறுத்து, அல்லல் என்பது இங்கே ஐம்புலன் மற்றும் அந்தக்கரணங்களால் உண்டாகும் அறிவு அறியாமைகளை குறிக்கின்றது.
இந்த அறிவு அறியாமைகள் ஒருவனுக்கு பிறவிகளை கொடுப்பதற்கு ஹேதுக்களாய் இருப்பதனால் பேரின்பம் அடைவதற்கு இவைகள் முற்றிலும் நீங்குதல் என்பது இன்றியமையாதது ஆகும். மெய்ப்பொருளைச் சார்ந்து அறிவு அறியாமைகளை அறுத்தல் நிகழவே மெய் உணர்வு உண்டாகும் என்பது போதர். இங்கே வருகின்ற அறிவு என்பது அது ஏகதேச அறிவை குறிக்கும். எனவே ஏகதேச கருவி பாசக்கருவிகளால் இறைவன் ஆன்மாக்களுக்கு ஊட்டுகின்ற அறிவு அது ஏகதேச அறிவு, அது ஏகதேச பொருளை அறியக்கூடிய அறிவு, அது அறிந்தும் அறியாமையும் நிகழக்கூடியது. எனவே அத்தகைய அறிவு அறியாமைகளை களைந்து மெய் உணர்வினை தந்தது இந்த திருவாசகம். அதோடு மட்டுமல்ல, துன்ப நீக்கத்தை திருவாசகம் செய்கின்றது என்பது மட்டுமல்ல, இன்ப ஆக்கத்தையும் செய்கின்றது. எனவே அல்லல் அறுத்து என்று கூறியருளிய இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஆனந்தமாக்கியது என்றும் அருளுகின்றார். அல்லல் அறுத்து என்பது அது பாசக்ஷயத்தை குறிக்கின்றது. ஆனந்தம் ஆக்கியது என்பது சிவப்பேற்றை குறிக்கின்றது. எனவே ஆனந்தம் ஆக்கியது திருவாசகம். அதன் பொருள் உணர்ந்து ஓதுபவர்களை ஆனந்தம் ஆக்குதல் இயல்பு. இது நிச்சயமாக நிகழ்ந்தே விடும். எனவே ஆனந்தம் ஆக்கியது என்று இறந்த காலத்தால் கூறப்பட்டது. தொல்லை இரும் பிறவி சூழும் தளை நீக்குதலும் அல்லல் அறுத்தலும் ஆனந்தம் ஆக்குதலும் ஒன்றுக்கொன்று முறையே ஹேதுவும் பயன்களாகவும் கூறப்பட்டன. திருவாசகமானது பிறவி சூழும் தலையினை நீக்கிவிடும். அதன் காரணமாக அல்லலை அறுத்துவிடும். அதன் காரணமாக ஆனந்தம் ஆக்குதலையும் செய்துவிடும் என்று பொருள். இது திருவாசக நூலுக்கு சிறப்பு பாயிரமாக அமைந்திருக்கின்றது. எனவே சிறப்பு பாயிரத்திற்கு உரிய லட்சணங்களும் இதிலே நாம் காண்கின்றோம். எப்படி என்றால், எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் என்பதனால் நூலை ஆக்கியவரினுடைய பெயரும் சிறப்பும், திருவாசகம் என்றதனால் நூலின் பெயரும், தொல்லை இரும்பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே என்பதனால் நூலை அதன் பொருள் உணர்ந்து ஓதுவதினால் உண்டாகும் பயனும் வெளிப்படையாக கூறப்பட்டன. நூல் வழங்கும் நிலம் தமிழ் மொழி வழங்கும் நிலம் என்பதும், உலக இன்பத்தை கான்ற சோறு என கழித்து வீட்டு இன்பம் அடைதலில் அவா மிகுதியாக உடையவர்களே இந்த நூலை ஓதி முழு பயனை அடைவதற்கு அதிகாரிகள் ஆவார்கள் என்று நூலின் அதிகாரி என்கின்ற யாப்பும், வீட்டின்பம் என்பது நுதலிய பொருள் என்பது குறிப்பால் பெறப்படுகின்றது. இவ்வாறு திருவாசகச் சிறப்பு பாயிரத்திற்கு திருவாசக அருள்முறை திரட்டு ஆசிரியர் மாவே நெல்லையப்ப பிள்ளை ஐயா அவர்கள் விளக்கம் அருளுகின்றார்கள். இனி திருவாசகத்தின் மற்றொரு சிறந்த உரை நூலான சிவக்குடில் விளக்க ஆசிரியர் இத்திருப்பாடலின் பொருளை அருளுகின்றார். எல்லை மறுவா நெறி என்று அதனை எடுத்துக்கொண்டு எல்லை என்பது உயிர்கள் சென்று பிறக்கும் இடங்களாகிய புவனங்களின் எல்லைகள் என்று பொருள் கொண்டு எல்லை மறுவா நெறியளிக்கும் அத்தகைய இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே அடங்கியிருக்கின்ற இருநூற்றி இருபத்து நான்கு புவனங்களிலும் இந்த உயிரானது சென்று சேராமல் தத்துவ அதீதமாக இருக்கின்ற வீடு பேற்றுக்குச் செல்லும் வழியை அருளிச் செய்பவராகிய வாதவூர் எம் கோன் என்று பொருள் சொல்லி வாதவூர் எம் கோன் திருவாதவூரர் என்னும் திருப்பெயருள்ள எங்கள் அரசராகிய எங்கள் தலைவராகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் திருவாசகம் என்ற நாமத்தை தாங்கியிருக்கின்ற தேன், இந்த தேனானது திருவாசகம் என்கின்ற இந்த நூலை வழிபட்டு பயில்பவர்களுக்கு தொல்லை, தொல்லை என்பது தொன்மை, மிக பழங்காலமாய் இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி பெரிய பிறவியாகச் சூழ்ந்து பற்றும் விலங்கை நீக்கி அல்லல் அறுத்து அந்த விலங்கிற்கு காரணமாகிய ஆணவ மலத்தால் வரும் துன்பத்தை அழித்து ஆனந்தம் ஆக்கியதே. வீடு பேற்றில் ஆன்மா நுகரக்கூடிய ஆனந்தமாகவே அந்த ஆன்மாவை ஆக்கிவிட்டது என்பது இந்த பாட்டின் பொருள். இதிலே எல்லை மறுவா நெறி என்பது வரையறையில்லாத சிவபோகத்தை அளிக்கும் நெறி என்று பொருள். அளவில்லா மாளா இன்பமா கடலே என்று திருவாசகத்திலே பிரார்த்தனை பத்திலே நம் வாதவூரடிகள் பெருமானே அருளியிருக்கின்றார் என்பதனை நாம் பார்க்கின்றோம். எல்லை என்பதனை எல் ஐ என்று பிரித்து ஞானமே வடிவமான தலைவனாகிய சிவபெருமானது மறுவா நெறி என்றும் அமையும். மறுவா நெறி என்பது பாசஞானத்தாலும் பசுஞானத்தாலும் அடைய இயலாத முக்திக்கான வழி என்றும் பொருள். இனி எல்லை மறுவா நெறி என்பது ஞானபாதத்தை குறிக்கும். ஏனென்றால் சைவ நாற்பாதங்களிலே மற்றைய மூன்று பாதங்களான சரியை, கிரியை, யோகம் என்பவைகள் எல்லை மருவும் நெறி. எப்படியென்றால் சரியையின் எல்லை அது கிரியை, கிரியையின் எல்லை அது யோகம், யோகத்தின் எல்லை ஞானம், ஞானத்திற்கு எல்லை என்பது இல்லை, அது வீட்டு இன்பத்தை பெறுவதற்கு நேரடி வாயிலாக திகழ்வது. எனவே எல்லை மறுவா நெறியான அந்த ஞானபாதத்தை அருளுகின்ற நூல். அப்படி அருளிய பெருமான் இனி எல் என்பதனை இரவு என்று பொருள் கொண்டு இருள் மலம் என்று சொல்லப்படுகின்ற ஆணவ மலத்தின் ஆற்றல் ஆன்மாவை மறுவாத வீட்டு உலக நெறியை அளிக்கும் வாதவூர் எம் கோன் என்றும் பொருள். எங்கோன் என்பது எமது தலைவர் என்றும் எமது குருநாதர் என்றும் பொருள். அப்படிப்பட்ட எங்கள் குருநாதராகிய வாதவூர் எம்கோன் அளிக்கும் அருளுகின்ற திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்தை தேனாக உருவகப்படுத்துகின்றார் இத்திருப்பாடல் ஆசிரியர். இது தேனேதான், இதற்கு திருவாசகம் என்று மற்றொரு பெயரும் உண்டு என்று கூறுவார்கள். தேன் என்பது மதுரச் சுவை பயப்பது.
தன்னுள் இடப்பட்ட உண்பொருளை மிக நீண்ட காலம் கெடாமல் பாதுகாப்பது. தேன் மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுவது. தேன் என்பது தானும் நீண்ட காலம் கெடாமல் இருந்து தன்னுள் இடப்பட்ட உணவுப் பொருளையும் நீண்ட காலம் கெடாமல் வைத்து பாதுகாக்கக்கூடிய தன்மை உடையது. திருவாசகத்தையும் திருவாசகம் என்கின்ற தேனையும் நாம் அருந்தும் போது அது பாசமாகிய நோயை நீக்கி ஆன்மாவுக்கு அறிவு விளக்கத்தை தந்து இந்த உலகியல் தாக்கத்தால் இந்த ஆன்ம அறிவு கெட்டுவிடாமல் பாதுகாத்து அதோடு முக்தி இன்பம் என்கின்ற மதுரச் சுவையையும் தரும் என்று பொருள். தொல்லை இரும்பிறவி என்று ஆரம்பிக்கின்ற திருவாசக சிறப்பு பாயிரத்தின் ஆசிரியர் திருவாசகத்தை தேன் என்று போற்றுகின்றார். சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கிலே ஒன்றான திருக்களிற்றுப்படியார் ஆசிரியர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானையே தேன் என்று போற்றுகின்றார். திருக்களிற்றுப்படியார் பாடல்: பாய்ப்பரி ஒன்றந்த பரமானந்த பரனை தூய திருவாய் மலரால் சொற்செய்து மாயக் கருவாதை யாம் அறியாவாறு செய்தான் கண்டாய் திருவாதவூர் ஆளும் தேன் என்பது திரு களிற்றுப்படியார் திருப்பாடல். இதிலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானையே தேன் என்று போற்றுகின்றார். திருவாதவூரை ஆண்டருளிய தேன் போலும் இனிக்கின்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானார் பரிசுத்தமாகிய தேன் நிறைந்த தாமரை மலர் போன்ற தமது திருவாக்கினால் திருப்பாடலை செய்து அப்பாடலில் விளையும் சொற்சுவையால் பரமானந்த சொரூபனாகிய இறைவனை இனிக்கச் செய்து அந்த இனிமை மிகுதியால் ஒப்பற்ற வேதப்புரவி மேல் சேவகனாய் இறைவனை வரச் செய்து நாமெல்லாம் மாயாவசப்பட்டு கருப்பத்தில் வந்து இனி துன்பப்படும் பெருந்துன்பத்தை அறியாத வகையாகச் செய்தார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். இவ்வாறு திருவாசக சிறப்பு கூறுகின்ற திருவெண்பாவில் திருவாசகம் தேன் என்று புகழப்பட, திருக்களிற்றுப்படியாரில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானே தேன் என்று புகழப்பட, ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளோ சிவபெருமானையே தேன் என்று போற்றுகின்றார். திருவாசகம் திருப்பூவல்லி திருப்பாடல். எந்தை என் தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்தத் தேன் இருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ என்று பாடி இடைமருது திருத்தலத்திலே அந்த ஆனந்த தேன் இருக்கின்ற பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ என்று போற்றுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இதிலே சிவபெருமானையே தேன் என்று போற்றுகின்றார். எனவே அந்த சிவபரம்பொருளே உண்மையான தேனாக இருக்க லௌகிக தேனுக்கு உரிய குற்றங்கள் ஏதும் இல்லாத தேன் அந்த சிவானந்தத்தை தருகின்ற தேனாக சிவபெருமான் இருக்க, அந்த சிவபெருமான் என்கின்ற தேனை பாடிய தேனாக ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திகழ, சிவபெருமான் என்கின்ற தேனை பாடிய தேனாக இருக்கின்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடிய திருவாசகமும் தேனாக இருக்கின்றது. அது அடியவர்களின் தொல்லை இரும் பிறவி சூழும் தளையினை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்குகின்றது. தொல்லை இரும் பிறவி சூழும் தளை என்பது அனாதி கேவல நிலையில் உள்ள ஆன்மா முதன் முதலாக படைப்புக்கு வரும்போது அந்த ஆன்மாவை ஆணவமலம் பற்றியுள்ள பிணிப்பின் வன்மை மென்மைகளின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்ப இறைவன் அதற்கு காரண சரீரம், பின் குணசரீரம், கஞ்சுக சரீரம், சூக்கும சரீரம் என்ற உடல்களை கொடுத்து பின்னர் ஆன்மாக்கள் வெவ்வேறு வினைகளை செய்கின்றன. அந்த வினைகளே கண்மமலமாய் ஆன்மாக்களை பிறவிதோறும் தொடர்கின்றன. எனவே தொல்லை இரும்பிறவி என்றார். தொல்லை இரும்பிறவி என்றால் தொல்லை தரும் பெரிய பிறவியும் என்றும் பொருள். பிறவிகள் எண்ணற்றன, எனவே அதனை இரும்பிறவி என்கின்றார். இந்த உண்மையை திரு கழுமல மும்மணி கோவையிலே ஸ்ரீ பட்டினத்து அடிகள் அருளுகின்றார். எனக்கு தனித்தனி தாயராகியும் தந்தையராகியும் வந்திலாதவர் இல்லை, ஆனவர் தந்தையராகியும் தாயராகியும் வந்திராததும் இல்லை, முந்து பிறவா நிலனும் இல்லை, அவ்வையின் இரவா நிலனும் இல்லை, பிறிதில் என்னை தின்னா உயிர்களும் இல்லை, ஆனவை தம்மை தின்னாது ஒளிந்ததும் இல்லை என்று தொல்லை இரும் பிறவி என்பதனை இவ்வாறு விளக்கி நமக்கு காட்டி அருளுகின்றார். அது சூழும் தழை, சூழ்ச்சி செய்து பற்றும் விலங்கு என்றும் பொருள். இரும்பிறவி சூழும் தழை, இரும்பிறவிக்கு காரணமாகிய தழை என்றும் பொருள். அப்படி தழை நீக்கப்படுவது என்பது பாசக்ஷயம், ஆனந்தம் ஆக்குதல் என்பது சிவபேறு திருவடிப்பேறு. இங்கே திருவாசகம் என்பது ஆனந்தத்தை ஆன்மாக்களுக்கு கொடுக்கின்றது என்று சொல்லாமல் ஆன்மாவை ஆனந்தமாகவே ஆக்குகின்றது என்று அருளப்பட்டிருப்பதன் சிறப்பை நாம் காண்கின்றோம். எனவே திருவாசகச் சிறப்பை கூறுகின்ற இந்த வெண்பா இதுவே சிறப்பு பாயிரமாகவும் அமைந்து இந்த வெண்பாவில் இந்த நூலின் பெயர் திருவாசகம் என்பதும் இதன் ஆசிரியர் எம்பிரான் திரு வாதவூரடிகள் பெருமான் என்பதும் நூலில் நுவலப்பட்ட பொருள் பாசநீக்கமும் திருவடிப்பேறும் என்பதும் இந்த நூலை கற்கத் தகுதி உள்ளவர்கள் துன்பத்திலிருந்து நீங்கி இன்பமுற வேண்டும் என்று விரும்புபவர்கள் என்றும் நூலை கற்றவர்கள் அதன் பயனை எய்தினார்கள் என்பதுமாகிய பாயிர இலக்கணங்கள் அனைத்தும் அமைந்திருக்கின்ற இந்த பழம்பாடல் இது திருவாசகச் சிறப்பை கூறும் பல பாடல்களிலே இது தலையான பாடலாக மிக பழங்காலத்திலிருந்து எல்லோராலும் போற்றப்படுகின்றது. திருவாசகத்திற்கு அனுபூதி உரை அருளிய காழித்தாண்டவராய சுவாமிகள் மதுரையம்பதியின் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானே இறையனார் எனும் புலவராக எழுந்தருளி இந்த திருப்பாடலை அருளிச் செய்தார் என்று கூறி மகிழ்வார். இதிலே வாதவூர் எம்கோன் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை போற்றுவது என்பது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்காக எம்பெருமான் குதிரை சேவகராகவும் அடியவர்களின் அன்புக்கு எளியவராகி பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டது முதலான திருவிளையாடல்களை எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்காக எம்பெருமான் நிகழ்த்தினார் என்பதினாலும் வாதவூர் எம்கோன் என்று போற்றப்படுகின்றார் அடிகள் பெருமானார். இவ்வாறு திருவாசகச் சிறப்பை கூறும் தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன் என்கின்ற பாடலுக்கு உரிய விளக்கத்தை உரையாசிரியர்களின் வழியே சிந்தித்தோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.